தமிழ் பேசி தமிழர் இருந்த அனைத்து அன்பு சொந்தங்களுக்கும் வாசுதேவனின் அன்பான வணக்கங்கள். வரக்கூடிய ஃபாரஸ்ட் வாட்சர் கார்டு டிஎல், ஓகேங்களா? ஸோ இதுக்கு என்டூரன்ஸ் டெஸ்ட் வந்து எப்படி நடக்கும், ஸோ என்ன மாதிரியான டிப்ஸ்லாம் வந்து ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிறத அந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க இருக்கும். ஸோ ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபாரஸ்ட் வாட்சர் கார்டு டிஎலுக்குலாம் போன வருஷம் போன ரெக்ரூட்மெண்ட் வரைக்கும் அவங்க நடத்திட்டு இருந்தாங்க. ஸோ இந்த குரூப் 4லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி நடத்துறாங்க, ஓகேங்களா? ஸோ இதில் சில பல மாற்றங்கள் இருக்கலாம். பட் பொதுவாக வந்து நாங்கள் போன வருஷம் வந்து போயிட்டு வந்ததை அதை வச்சு நான் சொல்கிறேன், ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணா பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். தொடர்ந்து வீடியோக்களை பேர் அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அப்போ தான் போடக்கூடிய வீடியோக்கள் தொடர்ந்து உங்களுக்கு வரும், ஓகேங்களா? ஸோ தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க, ஓகேங்களா? ஸோ ஃபாரஸ்ட் வாட்சர் கார்டு டிஎல பொறுத்தளவு first certificate verification and physical measurement அங்கேயே அளப்பாங்க. நீங்கள் ஆல்ரெடி வந்து ஒரு சர்டிஃபிகேட் வாங்கியிருப்பீங்க, ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் வந்து கண்டுக்கவே மாட்டாங்க. ஸோ அவங்க வந்து ஹைட்டையும் செஸ்ட் மெஷர்மெண்ட்டையும் பார்ப்பாங்க. ஸோ எக்ஸ்பேன்ஷன் வந்து 5 சென்டிமீட்டர் இருக்கான்னு பார்ப்பாங்க. அந்த 4 to 5 அந்த ரேஞ்சில் இருந்தால் கூட போதும், ஓகேங்களா? ஆனால் ஹைட்டை வந்து சீரியஸாக வந்து பார்ப்பாங்க. ஸோ அவங்க சொல்லியிருக்க அந்த ஹைட் வந்து கண்டிப்பாக 163ன்னு நினைக்கிறேன், ஓகேங்களா? பாய்ஸ்க்கு. ஸோ கேர்ள்ஸ்க்கு 150ன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ஹைட் வந்து இருக்குதா அப்படிங்கிறத கன்ஃபார்ம் வந்து பார்ப்பாங்க. ஸோ அதில் நீங்கள் கிளியர் பண்ணால் மட்டும்தான், ஐ மீன் அந்த ஹைட்டு செஸ்ட் மெஷர்மெண்ட் பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்து வாக்கிங் அலோவ் பண்ணுவாங்க. ஒரு சீட்டில் வந்து கொடுத்து நீங்கள் வாக்கிங் போங்க அப்படிம்பாங்க. நீங்கள் வாக்கிங் அங்கே போனதுக்கப்புறம் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு சென்சார் பிப் மாதிரி கொடுப்பாங்க. ஸோ அதை வந்து உங்களுடைய ட்ரெஸ்ஸில் வந்து செஸ்ட்டில் வந்து நீங்கள் பின் பண்ணிக்கணும், ஓகேங்களா? ஸோ ஒரு ஹூக்கும் தருவாங்க, நீங்கள் வந்து அதை பின் பண்ணிக்கணும். ஸோ இதை சென்சாரோடைய பில்லர் டிடெக்டருங்க ரெண்டு பக்கமும் பில்லர் இருக்கும். இப்போ வந்து லைக் வந்து ஃபாஸ்டேக் மாதிரின்னு வச்சுங்களேன். ஸோ அது வந்து நீங்கள் அந்த பில்லரை கிராஸ் பண்ண உடனே கிட்டத்தட்ட சென்ஸ் பண்ணி உங்களுடைய ரெஜிஸ்டர் நம்பர் ப்ளஸ் நீங்கள் கிராஸ் பண்ணுறது அந்த ஒவ்வொரு ரவுண்டு முடியும் போதும் பண்ணும். இது மாதிரி வந்து வண்டலூர் ஜூவில் தான் இது நடக்கும். ஸோ உங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் கிண்டி சிறுவர் பூங்கால நடக்கும், ஓகேங்களா? ஸோ இந்த வண்டலூர் ஜூவில் வந்து பார்த்தீங்கன்னா 2.5 கிலோமீட்டருங்கிறது ஒரு சர்க்கிள், ஓகேங்களா? ஸோ அதில் இன்னர் சர்க்கிள்லேயே நடக்க பாருங்க. பாய்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா மேல் கேண்டிடேட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் பாயிண்ட்டும் எண்ட் பாயிண்ட்டும் ஒரே பாயிண்ட் தான். கேர்ள்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா 6 ரவுண்டு முடிச்சதுக்கப்புறம் 1 கிலோமீட்டர் தள்ளி, ஓகேங்களா, ஒரு பாயிண்ட் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு 16 கிலோமீட்டரில், பாய்ஸ்க்கு வந்து 25 கிலோமீட்டர்னால 2.5 கிலோமீட்டர் நீங்கள் 10 ரவுண்டு வரணும். ஸோ நீங்கள் ஒவ்வொரு டைம் வந்து கிட்டத்தட்ட அந்த பிப்பை தாண்டி போகும்போது உங்களுக்கு ஃபோனில் வந்து மெசேஜ் வந்துடும். மை ரேஸ்ன்னு சொல்லிட்டு எங்கள் ஆப் வந்துச்சு. ஸோ you are completed 1 lap, 2 lap, 3 lap அப்படின்னு வந்துகிட்டே இருக்கும். ஸோ சில டைம் மெசேஜ் கொஞ்சம் டிலே ஆகும், ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து பயப்பட வேண்டாம். நீங்கள் வந்து அங்கே மேனுவலாகவே வந்து கிட்டத்தட்ட ஒரு ரவுண்டு முடிச்சோன்னா கிட்டத்தட்ட 2, 3, 4, 5, 6 அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து கார்டு தருவாங்க, ஓகேங்களா? ஸோ ஒரு ரவுண்டு முடிச்சிட்டிங்கன்னா 1, 2 அப்படின்னு சொல்லுவாங்க. 10வது ரவுண்டு முடிக்கும் போது 10 அப்படிங்கிறது கார்டு நீங்கள் வாங்கிக்கலாம், ஓகேங்களா? ஸோ அது வந்து நீங்கள் அங்கே போனீங்கன்னா கொடுப்பாங்க. அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கேரி பண்ணிட்டு போகிறது வாட்டர் பாட்டில் கொண்டு போகலாம். அங்கேயே வாட்டர் அவைலபிளாக இருக்குது. வாட்டர் அதிகம் குடிக்காதீங்க. சாக்லேட்ஸ், அதாவது புளிப்பு மிட்டாய் அந்த மாதிரி கொண்டு போங்க, ஆரஞ்சு மிட்டாய் அந்த மாதிரி கொண்டு போங்க. ப்ளஸ் குளுக்கோஸ் பவுடர் கொண்டு போங்க, ஓஆர்எஸ் வாட்டர் கொண்டு போங்க, ஓகேங்களா? ஓஆர்எஸ் வந்து போட்டு கொஞ்சமாக தண்ணி வந்து கம்மியாக குடிங்க. ட்ரெஸ் கோடை பொறுத்தளவு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா T-shirt, tracks, T-shirt, shorts boys, ஓகேங்களா? ஸோ கேர்ள்ஸ் வந்து T-shirt, tracks, T-shirt, ஷார்ட்ஸ் கூட நீங்கள் வந்து போடலாம். ஸோ 1/2 வந்து நீங்கள் போடலாம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக எந்த ட்ரெஸ் இருக்கோ அதை வந்து போட்டுக்குங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, நல்லா வந்து ஸ்வெட்டை வந்து நல்லா வந்து இழுக்கிற மாதிரியான டிஷர்ட்ஸாக வந்து யூஸ் பண்ணுங்கள். ஸோ எனக்கு எப்படின்னா பயங்கர ஸ்வெட் ஆகும், சம்மர் டைம் வேறு. ஸோ டீஹைட்ரேட் ஆகாமல் பார்த்துங்க. டீஹைட்ரேட் ஆகுது அப்படின்னா அதுக்கு எக்ஸஸ் ஆஃப் வாட்டர் குடிச்சிங்க அப்படின்னா நெஞ்சு குத்தல் விழுவும், உங்களால் வந்து வாக்கிங் பண்ண முடியாது. ஸோ இப்போ எல்லாருமே ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பீங்க. தண்ணி அதிகம் குடிக்காதீங்க. பட் குளுக்கோஸ் பவுடர் கூட கிட்டத்தட்ட பவுடராகவே கிட்டத்தட்ட வந்து நீங்கள் வாயில் எடுத்து சாப்பிட்டுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன டிப்ஸ்லாம் வந்து பண்ணுங்கள். ஸோ வாட்டர் வந்து குடிங்க. ஆனால் வந்து கிட்டத்தட்ட அதிகமாக குடிச்சிங்க அப்படின்னா உங்களால் வந்து நடக்க முடியாது. ஓகேங்களா? ஸோ அதுக்கேற்ற மாதிரி வந்து லெமன் ப்ளஸ் குளுக்கோஸ் பவுடர், அப்புறம் புளிப்பு மிட்டாய், ஸோ இந்த மாதிரி விஷயங்களை வந்து யூஸ் பண்ணுங்கள். உங்களை வந்து உங்கள் நாக்கையும் உடம்பையும் டீஹைட்ரேட் ஆகாமல், ரொம்ப என்ன சொல்கிறது, மயக்கம் வர அளவுக்கு ஆகாமல் மிதம் அந்த ஒரு பேலன்ஸை வந்து மெயின்டைன் பண்ணீங்க அப்படின்னா முடிச்சிடலாம். ஸோ மேக்ஸிமம் வந்து பசங்களாக இருந்தாலும் சரி, கேர்ள்ஸாக இருந்தாலும் சரி, ஒரு 3.5 மணி நேரத்தில் மேக்ஸிமம் 3.5 3.75 முடிக்க பாருங்க. அந்த கரெக்டாக எட்ஜ் பாயிண்ட் வரைக்கும் நீங்கள் வந்து போக வேண்டாம். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி இன்னர் சர்க்கிளில், அதாவது இன்னர் சர்க்கிள்ங்கிறது உங்களுடைய ஒரு சர்க்கிள் மாதிரி நினச்சிங்க, ஒரு லேப் நினச்சிங்க, அதில் இன்னர் சர்க்கிளில் நடங்க, கிலோமீட்டர் குறையும். அவுட்டர் சர்க்கிளில் நடந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிலோமீட்டர் வந்து அதிகமாக எக்ஸஸாக போகும். ஓகேங்களா? நான் இன்னர் சர்க்கிள்ங்கிறது ஒரு லேப் வந்து ஒரு 2.5 கிலோமீட்டர் இருக்க ஒரு ரோடு, தார் ரோடை வந்து ஒரு 2.5 கிலோமீட்டர் சர்க்கிளாக நினச்சிங்க. அதில் இன்னர் பாயிண்ட் இருக்கும் போது அந்த இன்னர் பாயிண்ட்டுக்குள்ளேயே நடந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கிலோமீட்டர் கம்மியாகவும் ஈஸியாக வந்து முடிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ இதுதான். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே அங்கே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாங்க. ஸோ இப்போதைக்கு நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறதும் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சர்க்கிள் இருக்கிற மாதிரி ஒரு 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர், 2.5 கிலோமீட்டர் எக்ஸாக்டாக இருக்காது, ஒரு 3 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் இருக்க சர்க்கிளில் வந்து பண்ணுங்கள். ரொம்ப லென்த்தாக வந்து லாங் ஸ்ட்ரெச்சில் வந்து கிட்டத்தட்ட ஒரு லாங் வாக்கிங் பண்ணாதீங்க. ஏன்னா நீங்கள் அந்த சர்க்கிள்குள்ளே பண்ணும்போது ஒரு இடத்துல மேடு வரும், ஒரு இடத்துல பள்ளம் வரும். இப்போ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கேர்ள் எண்ட் பாயிண்ட் சொன்னால கேர்ள்ஸ்க்கு வந்து எண்ட் பாயிண்ட் முடியுது பார்த்தீங்களா? ஸோ அந்த இடம் கொஞ்சம் மேடாக இருக்கும். ஸோ அந்த இடத்துல கொஞ்சம் வாக்கிங் பண்ணலாம். அதே மாதிரி வந்து நீங்கள் ஓடலாம், ஒடியாரலாம், ஸ்லோ ஜாக்கிங் பண்ணலாம், என்ன வேணால் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ வாக்கிங்கில் தான் முடிக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. வாக்கிங்கில் நடந்தால் முடிக்க முடியாது. ஸோ நீங்கள் ஓடலாம். உங்கள் எனர்ஜி எப்போல்லாம் வந்து சேவ் பண்ணிவிட்டு அந்த எனர்ஜி எப்போ யூட்டிலைஸ் பண்ணணுங்கிறத கரெக்டாக யூஸ் பண்ணிங்கன்னா அதுதான் என்டியூரன்ஸ் டெஸ்ட்டு. ஸோ ஜாகிங் பண்ணுங்கள், ஓடுங்க. ஓகேங்களா? எப்படியோ அந்த 4 மணி நேரத்தில் நீங்கள் முடிச்சிங்கன்னா மட்டும்தான் நீங்கள் வந்து கவுன்சிலிங்க்கு அலோவ் பண்ணுவீங்க. இல்லைனா நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்திருந்தாலும் சரி, எவ்வளோ கொஸ்டின்ஸ் போட்டிருந்தாலும் சரி, அலோவ் பண்ண மாட்டாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த விஷயத்தெல்லாம் மைண்டில் வச்சுக்கிட்டு தீவிரமாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஏன்னா ஜேஏ நிறைய பேர் கிடைக்காம இருக்கும், டைப்பிஸ்ட்லையும் கிடைக்காம இருக்கும். ஸோ ஃபாரஸ்ட்டு தான் அப்படின்னு இருப்பீங்க. கண்டிப்பாக நமக்கு ஒரு ஜாப் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த வாக்கிங் டெஸ்ட்டை கம்ப்ளீட் பண்ணால் தான் முடியும். ஸோ வாக்கிங் டெஸ்ட்டை என்ன சொல்கிறது, விளையாட்டுத்தனமாக அசால்ட்டாக எடுத்துக்காதீங்க. ஓகேங்களா? அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் இளவட்டம் தமிழ். நன்றி, வணக்கம்.